தங்கம்.
பட்டோ.
என்னடா, சாரி எடுத்து வச்சிட்டியா?
எடுத்து வச்சுட்டு தங்கம், வீடியோ எடுத்துடலாமா?
அங்கேயே எடுத்துடலாமா?
இங்கே ஆ ஓகே, எடுத்துடலாம்.
ஆ. ஆ.
ஆக்சுவலாக இந்த ஃபைவ் டபுள் நைன் சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் உங்ககிட்ட காமிச்சிருந்தேன். ஆம், நிறைய ரெஸ்பான்ஸ் வந்து இதுக்கு கொடுத்துருந்தீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சாரீஸ்லையும் இன்னும் ஒரு த்ரீ சாரீஸ் மட்டும்தான் வந்து ஸ்டாக் இருக்குது, ஒரு ஒரு கலர்லேயுமே. ஆக்சுவலாக இதில் முந்தானை எப்படிக்கா வரும் அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க. முந்தானை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். அதாவது பார்டரோட கலரில் முந்தானையும் ப்ளவுஸுமே வந்து பார்த்தீங்கன்னா சேம் இதே மாதிரி தான் வந்து இருக்கும். கலர்ஸ் என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கலர் வந்து இப்போ நான் காமிச்சேன் அந்த பீட்ரூட் கலர். செகண்ட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா இது அந்த இந்த மாதிரி கிளிப்பச்சையில் வந்து ரெட் கலர் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூக்கு வந்து உங்களுக்கு பீட்ரூட் கலர் பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்த கலர் ஆக்சுவலாக இதுவுமே ஒரு மாதிரி க்ரீன் தான். பட்டு இது என்ன க்ரீன் தங்கம்? இது உங்களுக்கு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கலருமே அவைலபிள் வந்து இருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ, ப்ளூக்கு வந்து பிங்க் கலர் பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே ஆக்சுவலாக ஒரு ப்ளூ தான். இந்த சாரியுமே அவைலபிள் இருக்கு. இதுல எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மறக்காம வாட்ஸ்அப் பண்ணுங்க. சாரியோட பிரைஸ் வந்து உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன் வரும். தமிழ்நாடுக்குள்ள ஃப்ரீ ஷிப்பிங் வரும். Thank you.